உலகெங்கும் வாழும் Astro Shakthi நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு நீண்ட கால இடைவேளைக்கு பின் ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. கன்னி ராசிக்கு ஏற்பட்ட மனக்குழப்பங்களிலிருந்து விடுதலை, முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி, பண வரவு தன வரவு உண்டு, பொருள் சேர்க்கை ஏற்படும், தொழிலில் மாற்றம் முன்னேற்றம் வாய்ப்புகள் ஏற்படும், வேலையில் ஏற்பட்ட நெருக்கடி நிவர்த்தி பெறும், பட்டங்கள் பதவிகள் கிடைக்கும், அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு, தொழில் மிகப்பெரிய உயரத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். முக்கியமாக உடல்நிலை சார்ந்த விஷயங்களில், மனநிலை சார்ந்த விஷயங்களில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய முக்கியமான வருடமாக இருக்க போகிறது. மொத்தத்தில் கன்னி ராசி அன்பர்களுக்கு நினைத்த விஷயங்களை கரெக்டான நேரத்தில் சிறப்பான சமயத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகிறது. அதே போல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் உண்டு. குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் நிவர்த்தி உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். வெளிநாட்டில் வாழக்கூடிய ம மனிதர்களுக்கு இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நல்ல ஒரு வாழ்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த வெளிநாட்டிலேயே ஒரு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டிலேயே தங்குவதற்கான நீண்டகால வசதி வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான வருடமாக இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக இருக்க போகிறது. கன்னி ராசி அன்பர்கள் மிக மிக முக்கியமாக ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முதலீடு செய்வதில் கவனம் தேவை. ஷேர் மார்க்கெட், சீட்டு, ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் ஏற்படும். அதிக வட்டிக்கு வாங்குவதற்கான நேரமாக உள்ளது, கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, அதை தவிர்ப்பது சிறப்பு. பூர்வீக சொத்தில் ஏற்படுவதற்கான பிரச்சனைகள் நிவர்த்திக்கு ஏற்படும் நிவர்த்தி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக கன்னி ராசி அன்பர்களுக்கு மிக மிக முக்கியமாக ஒரு சில விஷயங்கள், அதாவதாக கன்னி ராசி அன்பர்கள் மிக மிக கவனத்துடன், அதுவும் உடல்நிலையில் கன்னி ராசி அன்பர்கள் உடல்நிலையில் கவனத்துடன் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இருக்க போகிறது. நம்ம சொன்ன பதிவுகள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல, திசாபுத்தி தந்தால் போல கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும்.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டுனா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி.